பொதுவாகவே ஒன்றிய அரசு வந்து எதை எடுத்தாலும் நான் தான் வச்சுக்கிடுவேன் அப்படின்னு எல்லா பவரையும் கொடுத்துட்டு இருக்கிற ஒன்றிய அரசு இந்த விஷயத்துல பரவாயில்லப்பா மாநில அரசே டீல் பண்ணிக்கோ, நீயே வச்சுக்கோ அப்படிங்கிற சிக்கல் இல்லை அப்படின்னு கொஞ்சம் விலக்கி விட்டுருக்கிறதுல வந்து ஒரு சூட்சுமம் இருக்கும்.
தலித்துகள் வந்து வெளிப்படைந்து இருக்கிறாங்க. அவங்களுடைய ஓட்டு அப்படிங்கிறது 20% உத்தரவாதமாக எந்த பக்கம் போகிறதோ அவர்கள் தான் ஆட்சிக்கு வர முடியுங்கிற ஒரு யதார்த்தம் இருக்குது. இந்த காரணங்களால தேசிய கட்சிகள் எல்லாமே கிட்டத்தட்ட தலித் வாக்கு வங்கி அப்படிங்கிற ஒரு கான்சியஸ்க்கு வந்துட்டாங்க.
இது அபாயகரமானது அப்படின்னு பிஜேபியோட எல்முருகன் சொல்றதை வச்சு ரவிக்குமார் வந்து தன்னுடைய பதிவுல எழுதியிருக்காரு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இருக்குது. இங்க நீங்க பயப்பட வேண்டிய தேவை இருக்கு. அதை பத்தி நீங்க ஏன் பயப்படணும்?
தலித் மக்களுக்கு ஒரு சிறந்த பாதுகாப்பான ஒரு அரணாக இருக்கிற விசிக கட்சியோட தலைவர் ரவிக்குமார் இவங்கெல்லாம் இப்படி போய் அங்க வந்து ஆதரவு திரட்டுறது, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அண்ணன் தம்பி 3 பேர் இருக்கிறாங்க, 2 பேர் மட்டும் சொத்தை அனுபவிக்கிறாங்க. ஒருத்தருக்கு வந்து அதில் பலன்கள் எதுவுமே வந்து சேரலை அப்படின்னும் போது அவன் என்ன சொல்லுவான், எப்பா நீங்களாம் வந்து கெப்பாசிட்டியான ஆட்களை நீங்கள் அதை பலன்கள் எடுத்துக்கிறீங்க, எனக்கு எதுவுமே விளைச்சல் வந்து சேரல, ஏன் சொத்தை பிரித்து கொடுத்துருங்க. அருந்ததியர்களுக்கான 3% இடஒதுக்கீடு அவ்வளோ ஈஸியாக வந்து நினைக்கிறீங்களா? ரொம்ப காலமாக அருந்ததியர்களுக்கான பிரதிநிதித்துவமே கிடையாது, அதிகாரத்தில் பிரதிநிதித்துவம் கிடையாது. ரொம்ப வருத்தத்தோட சொல்வார், நமக்கு கிடைக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதிகள் நமக்கு கிடைக்கிறது இல்லை. நீங்கள் எந்த அரசியல், தலித் அரசியல் நீங்க ஒன்று பேசுறீங்க, அம்பேத்கரின் அரசியல்னு ஒன்று பேசுறீங்க அப்படின்னா அதுக்கே எதிரானது தானே இது.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் சதீஷ். இன்று நம்மோடு தோழர் Madan Arivazhagan. வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
உச்ச நீதிமன்றத்தில் சமீபத்தில் உள் இடஒதுக்கீடு சம்பந்தமா ஒரு தீர்ப்பு வந்தது. அது பல்வேறு சர்ச்சைகளை இடஒதுக்கீடு இதுதான் வாதம்.
அதான் அருந்ததியர்களுக்கு உள் இடஒதுக்கீடு கொடுத்தது சரியா தவறா, இதான் வாதம்.
இதுல வந்து சாதகமாக தான் வந்திருக்கு, அருந்ததியர்களுக்கு கொடுக்கலாம் என்று உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கு. ஆனால் இந்த உள் இடஒதுக்கீடுங்கிறது ஆபத்தானது, அதுவும் மாநில அரசுகளுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறது ஆபத்தானது அப்படின்னு ஒரு பக்கம் சர்ச்சை கிளம்பியிருக்கு. அந்த 7 நீதிபதிகள்ல 4 நீதிபதிகள் கிரிமிலேயரை பற்றி குறிப்பிட்டு சொல்கிறார்கள். இதுவும் ஒரு ஆபத்தானதுன்னு சர்ச்சையை கிளப்பியிருக்குது. இது குறித்து உங்க பார்வை என்ன?
ஆசிரியர் வீரமணி அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க, அது ஒரு கிருமி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன் கிருமின்னு சொல்றாங்க அப்படின்னா, மாதம் 66,000 ரூபாய்க்கு மேல இருக்கக்கூடிய வருமானம் இருக்கக்கூடிய குடும்பத்தில் உள்ளவர்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது, அப்போ ஏழை பாழைகள் வந்து அந்த வாய்ப்பு பெற முடியாதுங்கிற மாதிரி காரணம் சொல்றாங்க. ஆனால் யதார்த்தத்தில் என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க அரசு பணிங்கிறது ஒரு பெரிய கடினமான பயிற்சியினூடாக நீங்க எக்ஸாம் எழுதி ஒரு முறை இல்லை இரு முறை இல்லை பல முறை எழுதி நீங்க வர வேண்டிய இடம். அப்படி இருக்கும்போது யார் வீட்டு பிள்ளைகளை தொடர்ந்து படிக்க வைக்க முடியும்? படிக்க வைக்கிறதே பெரிய கஷ்டம்னு இருக்கிற இடங்கள்ல அவங்க அரசு பணிக்கு போக போறது இல்லை.
இப்போ படிச்சுட்டாங்க அப்படின்னா, இப்போ இன்னைக்கு வந்து 21 வயசு ஆயிடுச்சு, கஷ்டப்பட்டு படிக்க வச்சுட்டோம்ப்பா, ஏதாவது வேலைக்கு போ அப்படிங்கிற இடத்துல ஒரு முறை அட்டம் பண்ண முடியும். பயிற்சிக்கு எல்லாம் அவங்கள வந்து கோச்சிங் கிளாஸ் அனுப்புறதுக்கெல்லாம் வசதி வாய்ப்புகள் இருக்குது. யாருக்கு வசதி வாய்ப்பு இருக்கும்? யார்கிட்ட வசதி வாய்ப்பு இருக்குதோ, பண வசதிகள் இருக்குதோ அவங்க தான் செலவு பண்ண முடியும். இந்த கோச்சிங் கிளாஸுக்கு மாதம் ஒரு 10,000 20,000 செலவு பண்ணி படிக்க வைக்க முடியும். அவங்க தான் வந்து தேர்வு எழுதி ஜெயிக்கவும் முடியும். அப்படிங்கிற ஒரு இடத்துல யாரால படிக்க வைக்க முடியுமோ அவங்க பிள்ளைகள் வரக்கூடாதுன்னு சொன்னா கிட்டத்தட்ட யாரும் வரக்கூடாது, ஓபிசியில் யாரும் வரக்கூடாது, எஸ்சி எஸ்டியில் யாரும் வரக்கூடாதுன்னு சொல்றது தான் இது. ஸோ இது அடிப்படையில் கிருமி லேயருங்கிறது ஆசிரியர் வீரமணி சொன்னது போல இது ஒரு கிருமி தான். அதனால எதுலேயுமே வந்து அந்த கிருமி லேயருங்கிறத ஒன்று வைக்கக்கூடாது. இன்னொன்று, இது வந்து ஏழை பாழைகளுக்கு உதவுவதற்கான திட்டம் கிடையாது. இடஒதுக்கீடுங்கிறது சமூக பிரதிநிதித்துவம் சார்ந்தது. ஒவ்வொரு சமூகத்திலையும் வந்து இந்த அரசு நம்மளுடைய அரசு, நமக்கு இடம் இருக்குது, நமக்கு அதிகாரம் இருக்குது.
சோசியலி, எக்கனாமிக்கலி, எஜுகேஷனலி அவங்க யார் பின் தங்கி இருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு ரெப்ரசன்டேஷனை உருவாக்குறது.
அதில் தான் மீண்டும் சொல்கிறோம், எக்கனாமிக்கலிங்கிறது சேர்க்கக்கூடாது. அவங்க சொல்கிறாங்க எக்கனாமிக்கலின்னு ஒன்று கொண்டு வந்து தான் அந்த கிருமி லேயருங்கிறத ஒன்று கொண்டு வராங்க. எக்கனாமிக்கலி கூடாது. ஒரு சமூகம்ங்கிற வகையில் அவர்கள் சமூகத்தில் எப்படி இருக்கிறாங்க அதை பாருங்க, மொத்தமாக அதுல சிலர் முன்னேறி இருப்பாங்க, அவர்கள் தான் அந்த போட்டித் தேர்வுகளுக்கெல்லாம் வர முடியும், அந்த குடும்பத்துல இருந்து வர முடியும். நல்லா பாருங்க, தலித் இயக்கங்களுடைய ஆரம்ப காலங்கள் அறிவுஜீவிகளாக இருந்தவர்கள்லாம் யாருன்னு பாருங்க. அம்பேத்கர் தந்தை வந்து இராணுவத்துல இருந்தவர் இல்லையா?
அவருடைய தந்தை வந்து இராணுவத்தில் இருந்தார்.
MC ராஜா அவருடைய தந்தை இராணுவத்துல இருந்தவர். அது மாதிரி அயோத்திதாச பண்டிதர் அவருடைய அரசு பணியில அவங்க அப்பா இருந்தவங்க. ஸோ இவர் எல்லாமே அரசு பணியில நல்ல ஊதியத்தில் இருந்தவர்களுடைய பிள்ளைகள் தான் அறிவுஜீவியா களத்துல வந்து வேலை செய்ய முடியுது. மற்றவங்களுக்கு அப்படி வர முடியாது. ஏன்னா குடும்ப நெருக்கடி இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும், தினக்கூலிகளாக ஓடி இருப்பாங்க இல்லையா? இவர்களுக்கு தான் அந்த பொருளாதார பலம் இருந்தது. ஸோ அந்த பொருளாதார பலம் அப்படிங்கிறது தான் அந்த போட்டிக்கான தகுதியே. நீ அதையே ஆமா நீ அது காலை வெட்டி விட்டுட்டு ஓடுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு இது. அதனால கிரிமி லேயர் கூடாது அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட். இன்னொன்று அது தீர்ப்பா அவங்க சொல்லலை, அவங்க சஜஷனாக சொல்லியிருக்கிறாங்க. இன்னொன்று மாநில அரசுக்கு அதிகாரம் கொடுக்கிறது அப்படிங்கிறது.
இது ஒரு ரொம்ப முக்கியமான பிரச்சனையா மாதிரி இருக்கு. மாநில அரசுக்கு அதிகாரம் கொடுப்பது. பொதுவாகவே ஒன்றிய அரசு வந்து எதை எடுத்தாலும் நான் தான் வச்சுக்கிடுவேன் அப்படின்னு எல்லா பவரையும் கொடுத்துட்டு இருக்கிற ஒன்றிய அரசு இந்த விஷயத்துல பரவாயில்லப்பா மாநில அரசை டீல் பண்ணிக்கோ, நீயே வச்சுக்கோ அப்படிங்கிற சிக்கல் இல்லை அப்படின்னு கொஞ்சம் விலக்கி விட்டுருக்கிறதுல வந்து ஒரு சூட்சுமம் இருக்கும். இது வந்து பார்த்தாலே தெரிய வேண்டாமா? பிஜேபிக்காரன் வந்து இது ஒன்று பண்றான்னா அதுக்கு நம்ம ஆப்போசிட்டாக போகிறதுன்னு சரியா இருக்கும். ஆனால் மாநில அரசுக்கு அதிகாரம் கொடுப்பது தவறுங்கிற மாதிரி தொடர்ந்து சர்ச்சை உருவாயிட்டு இருக்குது. தொடர்ந்து ravikumarmp அவர்களும் பேசிட்டு இருக்கிறாங்க. வரும் போராட்டம் வேற அறிவிச்சிருக்கிறாங்க விசிக. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை இப்போ இல்லை தலித் அப்படிங்கிறதோ எஸ்சி அப்படிங்கிறதோ ஒரு பொதுவான வார்த்தை தான். ஒவ்வொரு சாதிகளும் ஒவ்வொரு மாநிலங்களில் வேற வேற அளவுகளில் இருக்கிறாங்க, அல்லது இல்லாமல் கூட இருக்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சாதிகள் எல்லாமே கேரளாவில் இருக்குன்னு சொல்ல முடியாது, கேரளாவில் இருக்கிறது எல்லாமே கர்நாடகாவில் இருக்குன்னு சொல்ல முடியாது, கர்நாடகாவில் இருக்கிறது உத்தரப்பிரதேசத்தில் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஸோ ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் சாதிகள் வேறுபட்டு தான் இருக்கிறாங்க. அப்போ உள் ஒதுக்கீடு அப்படிங்கிற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அது மாநில அரசு தான் டீல் பண்ண முடியும், மத்திய அரசு டீல் பண்ண முடியாது. அவங்ககிட்ட விளக்கம் கேட்குறாங்க, 2 ஸ்டேட் இருக்குது, அதில் ஒன்றிய அரசுடைய நிலைப்பாடு என்னன்னு கேட்குறாங்க. அதுல வந்து அது மாநில அரசு தான் அதை முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மற்றபடி இதுல bjpயோட ரோல் பெருசா இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. இன்னொன்னு என்ன அப்படின்னா, அவங்க எல் முருகனை அமைச்சராக்கி வச்சிருக்கிறாங்க, அருந்ததியர்களுக்கான உள் இடஒதுக்கீடு. அப்போ அதுக்கு எதிராக போய் நின்றுட்டாங்க அப்படின்னா அது அங்கே பாதிக்கும். அவங்களுக்கு ஒரு கணக்கு இருக்குது, கவுண்டர் பிளஸ் arunthathiyar கொங்கு பெல்ட்டு அப்படிங்கிற ஒரு கேல்குலேஷன் இருக்குது.
arunthathiyar ஓட்டு, கொங்கு பெல்ட்டு.
இப்போ அது பாதிக்கும் அப்படிங்கிறது கூட காரணமாக இருக்கலாம். அவங்க நைஸாக அதில் ஒதுங்கிக்கிட்டாங்க. இன்னொன்று, மத்திய அரசு இதை டீல் பண்ண முடியாது.
இப்போ ரவிக்குமார் அவருடைய தன்னுடைய Facebook பதிவில் அவர் எல் முருகன், ஜோதிமணி இவங்களுக்கெல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது எல் முருகன் வந்து போகிற போக்கில் 6% arunthathiyar கொடுத்தானே ஆகணும், 6% தேவேந்திர குல வேளாளருக்கும் 6% ஆதி திராவிடர் பறையர் இவங்களுக்கும் கொடுத்துட்டா இந்த பிரச்சனைலாம் முடிஞ்சுமே அப்படின்னு, இது வந்து பிளவுபடுத்தும் வேலை, இது அபாயகரமானது அப்படின்னு bjpயோட எல் முருகன் சொல்றதை வச்சு ரவிக்குமார் வந்து தன்னுடைய பதிவில் எழுதியிருக்காரு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
bjp அப்படி செஞ்சிருங்கிற அச்சம் அவர்களுக்கு வந்ததாக சொல்றார் எல் முருகன் அப்படி சொன்னாரு. அதனால bjp அப்படி செஞ்சிரும்னு அச்சம் வந்தது அப்படின்னா அது மத்திய அரசுக்கு போகக்கூடாதுன்னு தான் நீங்க சொல்லணும். ஏன்னா மத்தியில தான் bjp இருக்குது. அவர்கள் கைக்கு போச்சுன்னா அவங்க வந்து தவறா வந்து கைட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அல்லது சதி பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். மாநில அரசு கிட்ட தானே இருக்குது. அப்ப இங்க திமுக தானே இருக்குது. இங்க நீங்க பயப்பட வேண்டிய தேவை என்ன இருக்கு? உங்க கூட்டணி கட்சி, நீங்க கூட்டணியில இருக்கிறீங்க, உங்க திராவிட மாடல் அரசு தான் இருக்குது. அதை பத்தி நீங்க ஏன் பயப்படணும்?
அம்பேத்கரே வந்து தன்னுடைய ஒன்றிய அரசுக்கு தான் இந்த வலிமை இருக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டதாகவும் அது இதுக்கு எதிரானதாக இப்போ போயிட்டு இருக்குது அப்படிங்கிறதும் இவங்க வந்து பயப்படுறாங்க.
இல்ல, அவர் அம்பேத்கர் சொன்னதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, சில மாநிலங்கள்ல தலித் விரோத கட்சி ஆட்சிக்கு வந்து விட்டால் தலித்துகளுடைய இடஒதுக்கீடு மொத்தமாக பறிக்கப்பட்டு விடும் என்ற ஒரு அச்சம் அவருக்கு இருந்தது. ஸோ சென்ட்ரல் பவர் அப்படின்னு ஒன்று இருந்தது அப்படின்னா அதை மொத்தமாக அதை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக அப்படி ஒரு எண்ணம் இருந்தது. ஏன்னா ஆரம்பத்தில் இடஒதுக்கீடுக்கு எதிரான மனநிலை பெரிய கட்சிகளுக்கு இருந்தது. இன்னைக்கு யதார்த்தம் அப்படி இல்லை. இன்னைக்கு தலித்துகள் வந்து வெளிப்படைந்து இருக்கிறாங்க. அவங்களுடைய ஓட்டு அப்படிங்கிறது 20% உத்தரவாதமாக எந்த பக்கம் போகிறதோ அவர்கள் தான் ஆட்சிக்கு வர முடியுங்கிற ஒரு யதார்த்தம் இருக்குது. இந்த காரணங்களால தேசிய கட்சிகள் எல்லாமே கிட்டத்தட்ட தலித் வாக்கு வங்கி அப்படிங்கிற ஒரு கான்சியஸ்க்கு வந்துட்டாங்க. அதனால இப்ப அதுல கை வைக்கிறதெல்லாம் அவங்களுடைய எண்ணம் இல்லை. இன்னொன்னு, இந்த தேர்தலே வந்து தலித்துகளுடைய இடஒதுக்கீடு பறித்து விடுவார்கள் என்று சொல்லி தான் ஊபிலையும் பெரிய அளவில் பிரச்சாரம் நடந்தது. அதனாலதான் தலித்துகள் வந்து மாயாவதிக்கு ஓட்டு போடாம இந்தியா கூட்டணிக்கு ஓட்டு போட்டாங்க. ஸோ ஒரு விழிப்படைந்து இருக்கிறாங்க, தங்களுடைய உரிமைகளை பாதுகாத்து கொள்ள என்னென்ன செய்யணுமோ அதை செய்யறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. இப்போ பிரச்சனை தலித்துகளுக்கு எதிரானதுங்கிறது இல்லை, இது உள் ஒதுக்கீடு சம்மந்தப்பட்டது. இப்போ இதுல தலித்துகளுக்கு எதிராக எங்க போயிருச்சு? இருக்கிற சாதிகள்ல பெரும்பான்மை சாதிகள் அப்படிங்கிறது தேவேந்திர குல வேளாளர், அது ஒரு 7 சாதி. arunthathiyar அது ஒரு 7 சாதி. பகடை, சக்கிலியர், arunthathiyar இதெல்லாம் ஒரு 7 சாதி. மீதி ஒரு 70 சாதிகள் இருக்குது. அதெல்லாம் வந்து மொத்தமாக சேர்த்து ஆதி ஆமா தெரியாது இல்லை, புதிரை வண்ணார் இருக்குது, சின்ன சின்ன சாதிகள், அதெல்லாம் எண்ணிக்கையில் ரொம்ப குறைவானவர்கள்.
அது என்ன பேருன்னு கூட நமக்கு தெரியாது, அப்படிதானே? குறைவான
கன்னியாகுமரியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பெரும்பான்மை சாதிகள் இருக்கு இல்லையா, இதுக்கு இணையா இதர சாதிகள் இருக்கு. ஸோ இதெல்லாம் மொத்தமாக ஆதி திராவிடர்னு பேர் கொண்டு வரணும் அப்படிலாம் கூட கோரிக்கைகள் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எண்ணிக்கையில் பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பான்மை சாதி அப்படின்னு பார்த்தா பறையர் தான். அவங்க தான் கிட்டத்தட்ட 10% 12% வரைக்கும் இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா தேவேந்திர குல வேளாளர்கள், அவங்க வந்து 3.4% அந்த அளவுக்கு இருக்கிறாங்க. arunthathiyar பொறுத்த வரைக்கும் 3% இந்த அளவுல தான் இருக்குது. இப்போ அதுல என்னன்னா அவங்க சொல்லக்கூடிய காரணம்னா தலித் ஒற்றுமை பாதிக்கப்படும், எங்களை பிரிச்சிடாதீங்க. 2006 காலகட்டத்தில இருந்து நான் இந்த விஷயத்தை கவனிச்சுட்டு இருக்கிறேன். அப்பவே வந்து தலைவர் திருமா அவர்கள் வந்து இது நாங்கள் ஒற்றுமையா இருக்கிறோம், எங்களை பிரிச்சிடாதீங்க அப்படிதான் அவருடைய ஆர்குமெண்டா இருந்தது. அறிக்கைகள் அப்படிதான் வந்தது. ஒரு டாக்டர் கிருஷ்ணசாமி பயங்கரம் எதிர்த்தார், இது வந்து தேவேந்திர குல வேளாளருடைய உரிமைகள் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொன்னார். இது எப்படி பாதிக்கப்படும்? நீங்க 3 பெரும் சமூகங்கள்ல arunthathiyarகளுக்கு வாய்ப்புகள் மறுக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது.
அதாவது ஜாதி என்பது வந்து ஜாதி, ஜாதிய இழிவு, ஒடுக்குமுறை என்பது வந்து வெறும் பிசி எஸ்சி என்ற அளவில் இல்லாம எஸ்சி ஜாதி உள்ளுக்கு அந்த பட்டியல் உள்ளுக்கும் இது இருக்குது அப்படி எடுத்துக்கலாம்ல?
எஸ்சி சாதி பட்டியலுக்குள்ள இருக்குதுங்கிறது மட்டும் இல்ல, ஜென்ரலாவே வந்து ஒரு விஷயம் நீங்க கவனிக்கணும். நகர்ப்புறங்கள் கிராமப்புறங்கள் இந்த ஒப்பீடு. நகர்ப்புறத்துல இருக்கிற பிராமணர் இருக்கிறார் அப்படின்னா கிராமப்புறத்து பிராமணரோட முன்னேறிய நிலையில இருப்பார். தேவேந்திர குல வேளாளர் எடுத்துங்க, பறையர் எடுத்துங்க, கிராமப்புறத்துல இருக்கிறவங்களோட நகர்ப்புறத்துல வந்து அவங்களுக்கு வந்து கல்விக்கு வேலை வாய்ப்புக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கும், அருகாமையில் இருக்கும், தொழிற்சாலைகள் இருக்கும், அரசு பணிகள் இருக்கும், இது போல வந்து இப்போ கல்லூரிகள் இருக்கும், பள்ளிக்கூடங்கள் இருக்கும். அவங்க வந்து அதை பயன்படுத்தி கொள்வதும், கிராமப்புறங்கள் இருக்கிறவங்க அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்கும். இப்போ இங்கே வந்து +2 வரைக்கும் இருக்கும் ஸ்கூலு, அங்கே 5வது வரைக்கும் இருக்கும். ஓராசிரியர் பள்ளி இருக்கும், ஈராசிரியர் பள்ளி இருக்கும், அல்லது சரியாக நடக்காமல் இருக்கும். அதில் படித்து தேறி வந்து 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 மேலே வர்றதெல்லாம் ரொம்ப கடினம். ஆனால் அப்படி இருந்தும் கூட arunthathiyar சமூகம் வந்து நகர்ப்புறங்களில், நீங்கள் கிராமப்புறங்களோட ஒப்பிட்டு பார்க்கும்போது நகர்ப்புறங்களையும் பின்தங்கி தான் இருக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு, நகர்ப்புறங்களில் வந்து அவர்கள் வந்து பெரும்பாலும் துப்புரவு பணிகளுக்கு போகக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அதுக்கு நமக்கு என்ன படிப்பு வேணும்? ஒன்றும் தேவையில்ல, 5வதோட 6வதோட நிறுத்திப்பாங்க. பெருசாக நான் வந்து நகரத்தில் மையத்தில் இருக்கக்கூடிய கெம்பட்டி காலனி போய் பார்த்துருக்கிறேன், அங்கே போய் ஆய்வு செஞ்சுருக்கிறேன். அங்கே பசங்களுடைய படிப்புங்கிறது அதிகபட்சம் 9வது, ஒருத்தர் 2 பேர் டிகிரி படிச்சிருக்கிறாங்க. இன்னும் கூட சொல்கிறேன், 2006க்கு முன்னாடி உள்ள நிலைமையை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, நீ வழக்கறிஞர்களில் arunthathiyar சமூகத்தை சேர்ந்த வழக்கறிஞர்கள் எத்தனை பேர் அவங்களால சொல்ல முடியும்?
இல்ல வெறும் வழக்கறிஞர்னு நின்று பார்க்காம எந்த இடத்த பார்த்தாலும் மருத்துவராக இருந்தாலும் சரி எதா
நீ மருத்துவர்னு போய் பாருங்க, இருக்க மாட்டாங்க. இருந்தால் ரொம்ப ரேர், 1-2 பேர் இருப்பாங்க. அவர்களும் பொது சமூகத்துக்கு வரும்போது தங்களை தலித்தாக காட்டிக்கொள்ள ஏன்னா எண்ணிக்கையில குறைவா இருக்கிறாங்க. அங்க போய் ஒரு மருத்துவர்கிட்ட போய் மருத்துவம் பார்க்க வராங்கன்னா ஒரு தலித்துன்னு தெரிஞ்சா வராமல் போயிடக்கூடாது, அதுலேயும் துப்புரவு பணியாளர் குடும்பத்துல இருந்து வந்திருக்கிறாங்கன்னு நினைச்சுப்பாங்க. arunthathiyar எல்லாருமே துப்புரவு பணியாளர்கள் கிடையாது, விவசாய சமூகமாகவும் நிறைய பேர் இருக்கிறாங்க, கூலி விவசாயிகளா இருக்கிறாங்க. ஆனா புறக்கணிச்சிருவாங்கிற அச்ச உணர்வு இருக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது அவங்க ரொம்ப குறைவு. நீங்க வெண்மணி, வழக்கறிஞர் வெண்மணி இருக்கிறார் இல்லையா, அவரை தாண்டி அவர் வயசுல உள்ள அல்லது அவருக்கு முன்னாடி உள்ள arunthathiyar சமூகத்திலிருந்து எத்தனை வழக்கறிஞரை பார்க்க முடியும்? ஆட்களே கிடையாது. அவர்கிட்ட நான் ஒரு முறை பேசிக்கிட்டு இருக்கும்போது arunthathiyar சமூகத்திலிருந்து ஒரே ஒரு அறிவுஜீவி தான் அங்கே இருக்கிறாரு, மதிவண்ணன் மட்டும் தான் இருக்கிறாரு, ஒரே ஒரு இன்டெலெக்சுவல் எங்களுக்கு அவர் தாங்க அப்படின்றாரு. ஸோ இன்டெலெக்சுவல்ஸே ரொம்ப குறைவா இருக்கிறாங்க. அறிவுஜீவிங்கிற ஒரு சமூகமே அங்கே உருவாகாம இருக்குது.
நீங்க சொன்னது ஞாபகம் வருது. இந்த மதிவண்ணன் அவரும் தன்னுடைய Facebook பதிவுல தலைவர் திருமா அவர்களும் ரவிக்குமார் அவர்களும் பாஜகவோடு கூட்டணியில் இருக்கிற லோக்ஜன் சக்தியோட சிராக் பாஸ்வான், இந்திய குடியரசுக் கட்சி தலைவர் ராம்தாஸ் அத்வலே, இவங்களெல்லாம் பார்த்து காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே, இவங்க எல்லாமே பார்த்து இந்த உள் இடஒதுக்கீடு சட்டம்ங்கிறது மாநில அரசுக்கு கொடுப்பது வந்து மக்களுக்கு விரோதமானது, ப்ளஸ் இந்த கிரிமிலேயர் கொண்டு வரும். ஸோ இதை மறுசீராய்வு செய்யணும் அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. அடிப்படையில் தலித் மக்களுக்கு ஒரு சிறந்த பாதுகாப்பான ஒரு அரணாக இருக்கிற விசிக கட்சியோட தலைவர் ரவிக்குமார் இவங்கெல்லாம் இப்படி போய் அங்கேருந்து ஆதரவு திரட்டுறது, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது இந்த என்னை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப தவறான அணுகுமுறை என்பதுதான் என்னுடைய பார்வை. இப்போன்னு இல்லை, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 2006 காலகட்டத்திலே வந்து thirumavalavan அவர்களும் அல்லது டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களும் இதை எதிர்ப்பு தெரிவிக்க தான் செஞ்சாங்க. தலித் ஒற்றுமையை பாதிக்கும், நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம், எங்களை பிரிச்சிடாதீங்கலாம் சொன்னாங்க. ஆக்சுவலாக இந்த ஆர்குமெண்ட்டே தப்புன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் வந்து இந்துக்கள் ஒற்றுமையை பாதிக்கும், அதனால இடஒதுக்கீடு கொடுக்காதீங்க, இடஒதுக்கீடுனால இந்துக்கள் பிளவுபடுத்தப்படுகிறார்கள், தேசமே பிளவுபடுது, தேச ஒற்றுமைக்கு ஆபத்துலாம் சொன்னாங்க இல்லையா?
அதே மாதிரி இப்போ தலித் மக்களை பிரிக்காதீங்கன்னு இவங்க சொல்ற இந்த வாதமும் வந்து தவறானதுன்னு சொல்றீங்க.
ஆமா, நீங்க ஓபிசியை பிரிச்சு எம்பிசி ஒரு பட்டியல் உருவாக்கும் போது கூட இதே பிரச்சனை வந்தது. ஓபிசியை வந்து பிரிக்கிறாங்க பிரிக்கிறாங்க அப்படின்னு. அப்படியும் கிடையாது. இப்ப நீங்க ஒற்றுமை எப்போது சாத்தியமாகும்? அண்ணன் தம்பி 3 பேர் இருக்கிறாங்க, 2 பேர் மட்டும் சொத்தை அனுபவிக்கிறாங்க, ஒருத்தருக்கு வந்து அதில் பலன்கள் எதுவுமே வந்து சேரலை அப்படின்னும் போது அவன் என்ன சொல்லுவான், எப்பா நீங்களாம் வந்து கெப்பாசிட்டியான ஆட்களை நீங்கள் அதை பலன்களை எடுத்துக்கிறீங்க, எனக்கு எதுவுமே விளைச்சல் வந்து சேரலை, ஏன் சொத்தை பிரித்து கொடுத்துருங்க, அது என்னவோ நல்லதை கெட்டதோ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னா தப்பா? இல்லை அப்படின்னா பகை வளரும் இல்லையா? ஒருத்தனை என்னை ஏமாத்துறீங்க ஏமாத்துறீங்கன்னு அவன் சொல்லிக்கிட்டு இருப்பான். நீ அவனுக்குரிய பங்கை அவனுக்கு கிடைக்க செய்வது தான் ஒற்றுமையை சாத்தியப்படுத்தும்.
ஏன்னா அவங்களோட சொல்லப்படக்கூடிய காரணங்கள் என்ன அப்படின்னா, மாநில அரசுகளுக்கு கொடுக்கக்கூடிய அதிகாரங்கள், நீங்க உதாரணத்துக்கு பஞ்சாப், ஹரியானா இந்த மாதிரி இடத்துலலாம் இந்த மாதிரி மாநில அரசுகள் தங்களோட இஷ்டத்துக்கு வந்து அதை சதைச்சிட்டாங்க, தலித் மக்களோட எண்ணிக்கையை அங்க வந்து குறைச்சிட்டாங்க, அவங்களோட பலத்தை குறைச்சிட்டாங்க, இந்த மாதிரி இடஒதுக்கீடு கொடுக்கறது எடுக்கிறது அப்படி இந்த மாதிரிலாம் பண்ணி இது பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வாதத்தை முன் வைக்கிறாங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
அப்போ அந்த மாநிலத்தில் உள்ளவர்கள் போராடணும் இல்லையா? இங்க வந்து அருந்ததியர்கள் போராட்டம் அவ்வளோ ஈஸியாக வந்ததுன்னு நினைக்கிறீங்களா? அருந்ததியர்களுக்கான 3% இடஒதுக்கீடு அவ்வளோ ஈஸியாக வந்ததுன்னு நினைக்கிறீங்களா? ரொம்ப காலமா அருந்ததியர்களுக்கான பிரதிநிதித்துவமே கிடையாது, அதிகாரத்துல பிரதிநிதித்துவம் கிடையாது. ரொம்ப வருத்தத்தோட சொல்வார், நமக்கு கிடைக்கக்கூடிய நாடாளுமன்ற தொகுதிகள் நமக்கு கிடைக்கிறது இல்லை, பிற சாதியினர் கொடுத்துட்றாங்க, தேவேந்திர குல வேளாளர் கொடுத்துட்றாங்க அல்லது பறையர்களுக்கு கொடுத்துட்றாங்க, நமக்கு கிடைக்கிறது இல்லை, நமக்கான குரல்களே வந்து வலிமையா எங்கேயுமே இல்லை. கோவை சுற்றுவட்டார பகுதிகளில் வெற்றி பெற்றவர்களை மாநகராட்சி எடுத்துங்க அல்லது உள்ளூராட்சி எடுத்துங்க, எவ்வளவு பேர் இருப்பாங்க? ரொம்ப குறைவு தான். எங்கெல்லாம் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டிருக்கிறதோ அங்கே மட்டும்தான் வந்திருக்கிறாங்க. ஆனால் பிற பகுதிகள் அப்படி இல்லைல்ல. போராடி பெரும் அளவுக்கு அமைப்பு பலமோ அல்லது எண்ணிக்கை பலமோ அரசியல் விழிப்புணர்வு இருக்குது. தேவேந்திர குல வேளாளர்கள் சமூகத்துல வந்து ரொம்ப கான்சியஸா நிறைய வளர்ச்சிகளை சாதிச்சிருக்கிறாங்க இல்லையா? பறையர் சமூகத்திலையும் ஓரளவு ஒரு முன்னேற்றத்தை சாதிச்சிருக்கிறாங்க. arunthathiyar சமூகத்துல நான் சொன்னேன் ஏற்கனவே, ஒரே ஒரு மூத்த வழக்கறிஞர் தான் இருக்கிறாரு, ஒரே ஒரு இன்டலெக்சுவல் தான் இருக்கிறாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க இதை? ஒரு 8 கோடி மக்கள் இருக்கக்கூடிய மாநிலத்துல ஒரு 3% இருக்கக்கூடிய ஒரு சமூகத்துல ஒருத்தர் ஒருத்தர் தான் அடையாளம் காணக்கூடிய நபர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா இப்ப எவ்வளவு பின்தங்கி இருக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், அவங்களோட தொழிலுங்கிற வகையில கூட அவங்க பின்தங்கி தான் இருக்கிறாங்க. நகர்ப்புறங்களே பின்தங்கி தான் இருக்கிறாங்க.
பொதுவாக ஓட்டரசியலில் ஜாதி அப்படிங்கிறது தவிர்க்க முடியாதது. நீங்கள் என்னதான் முற்போக்கு பேசினாலும் யதார்த்தம், அது வந்து தவிர்க்க முடியாது.
ஜாதிங்கிறது யதார்த்தங்க. ஜாதியை மறுப்பது அப்படிங்கிறது வேற, அது ஒரு யதார்த்தம்னு புரிஞ்சுக்காம இருக்கிறது வேற.
வேற இப்போ வந்து விசிகே வந்து சமீபத்தில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் பறையர்கள் அப்படிங்கிற அந்த பாலிடிக்ஸ்ல விசிகே வந்து திரும்ப வந்து பறையர்களுக்கு துரோகம் செய்கிறாருங்கிற மாதிரி ஒரு ப்ரொபகண்டா பரப்பப்பட்டது. அதோட எதிரொலி, அதோட அழுத்தம் தான் அவர் வந்து இந்த விஷயத்தை இப்படி கையெழுத எடுக்க வேண்டிய அவசியம் வருதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்லை எப்படி இதை பாக்குறீங்க?
இல்ல, அப்படி பார்க்கல. இந்த நீ ஒப்பிட்டு பார்க்கும்போது உங்களுக்கு அப்படி தோணலாம், அப்படி இல்லை. ஆரம்பத்துல இருந்தே வந்து அவர்கள்
ஏன்னா பறையர் ஓட்டோட விகிதம் வந்து இந்த பட்டியல் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அதுல அவங்களோட விகிதம் வந்து அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட 12% இருக்குது. 20ல 12% இருக்கும்போது இந்த ஓட்டுகளை வந்து ஒரு 3% அருந்ததியர்களுக்காகவோ இல்லை வேற எந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்கோ இதை விடணுன்ட்டு இந்த கட்சி அதை ஏதாவது நினைக்குமா? அப்படி நினைக்க வாய்ப்பு இல்லை தானே?
இல்ல விடணுமா அப்படிங்கிற எண்ணம்லாம் இல்லை. நீங்க இங்க உள்ள சிஸ்டமே வேற. இவர்கள் கலந்து கிடக்கிறதுங்கிறது ரொம்ப குறைவு. நீங்க வந்து வட தமிழகம்னு எடுத்துட்டீங்கன்னா பறையர்கள் தான் அதிகமா இருப்பாங்க. 90%, 80%, 70%ங்கிற அளவுக்கு இருப்பாங்க. அருந்ததியர்கள் குறைஞ்சிருப்பாங்க. சென்னையில மட்டும் 6% இருக்கிறான்னு நினைக்கிறேன். ஏன்னா துப்புரவு பணியாளர்கள்ங்கிற கேட்டகரியில் நிறைய பேர் இருக்கிறாங்க. மற்றபடி வட தமிழகத்துல ரொம்ப குறைவு. இது போல நீங்க மேற்கு மாவட்டங்கள் போனீங்கன்னா அங்க அருந்ததியர்கள் அதிகமா இருப்பாங்க. மொத்த தலித் மக்கள் தொகையில அவர்கள் வந்து இப்ப நீங்க கரூர்ல எடுத்துட்டீங்கன்னா 40%, தேவேந்திர குலவேளாளர் 30%, பறையர்கள் 30%ங்கிற அளவுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் நீங்க கோவை போயிட்டீங்க, ஈரோடு போயிட்டீங்க, நாமக்கல் போயிட்டீங்க அப்படின்னா அங்க அருந்ததியர்கள் தான் அதிகமா இருக்கிறாங்க. ஸோ இது இந்த பிராந்திய வகையிலேயே வேறுபட்டு இருக்குது. இது எங்க போனாலும் தலித் ஓட்டுன்னா அங்க arunthathiyar தான். தலித் ஓட்டு நீ தெக்க போனீங்கன்னா அது தேவேந்திர குல வேளாளர் தான்.
தேவேந்திர குல வேளாளர்
நீ வடக்க வந்துட்டீங்கன்னா பறையர் தான் இல்லையா? இப்ப எதையும் விடணும் அப்படிங்கிறது இல்லை. இப்ப இவர்கள் இந்த இதன் ஊடாக ஒரு எதிர்மறையான ஒரு அணுகுமுறைக்கு இன்னும் சொல்ல போனா சங்கடத்தை, நீங்க arunthathiyar சமூகத்துல இன்னைக்கு வந்து படித்தவர்கள் வராங்க, திருமா மீது பெரிய அளவுல பற்றுதல் கொண்டவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
தள்ளப்படுகிறார்கள்.
நானும் பார்த்திருக்கிறேன். இன்னைக்கு அவர்கள்லாம் வருத்தப்படுறாங்க, திருமாவோ அல்லது விசிகவோ ஏன் இப்படி ஒரு இதுக்குள்ள போறாங்க, இது வந்து நீங்களும் ஒத்துக்கொண்டீர்கள் தானே. சட்டமன்றத்துல ரவிக்குமார் பேசுனது
ஆமா, ரவிக்குமார் பேசுனது அவரே அவரோட Facebookல இப்போ ரீசெண்டா எடுத்து மறுபடியும் போட்டிருக்காரு.
எடுத்து போட்டுக்கிறார். அவர் ஒரே ஒரு ஆட்சேபனை தான் சொல்றார். 1971 மக்கள் தொகை கணக்கெடுப்பு அடிப்படையில தான் வந்து 18% இடஒதுக்கீடு பிளஸ் எஸ்டிக்கு வந்து 1% இருக்குது. 2001 மக்கள் தொகை அடிப்படையில வந்து நீங்க வந்து கொடுக்குறீங்க, அப்போ நீங்க எஸ்சி இடஒதுக்கீடுங்கிறது 1% அதிகமாக கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையும் வச்சுக்கிட்டு இதை நான் ஆதரிக்கிறேன்னு சொல்லி ஆதரிச்சிட்டீங்க. ஏன் ஆதரிச்சீங்க? அந்த தேவையை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க.
புரிஞ்சுக்கிட்டீங்க.
இப்ப அன்னைக்கு வந்து arunthathiyar கட்சிகள் எதுவும் இதுக்காக பெருசா போராடலை. ஏன்னா அதுக்குரிய ஆரம்ப நிலையில அது வேலைகள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. சிபிஎம் அதோட இணைஞ்சுது.
ஆக இப்போ வந்து சுருக்கமாக பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு வந்து இடஒதுக்கீடு, உள் இடஒதுக்கீடு பிரச்சனை இல்லை, அதை மாநில அரசு கொடுக்கறது தான் பிரச்சனையா இருக்குதுன்னு எடுத்துக்கலாமா?
இல்ல, மாநில அரசு தான் கொடுத்துருக்குது. இப்ப நீங்க மத்திய அரசு கையில அதிகாரம் போகுது அப்படின்னாலே மாநில அரசு கொடுத்தது செல்லாதுன்னு ஆயிரும். ஸோ நீங்க உள் ஒதுக்கீடை வந்து காலி பண்றதுங்கிறது வகையில,
ஏற்கனவே அவங்க வந்து 50% மேலே போறதெல்லாம் ஆதரிக்கிறதே கிடையாது.
ஆமா, நீ மாநில அரசுன்னு அதோடைய அதிகாரத்தை நீங்க ரத்து பண்ணிட்டீங்கனாலே இந்த உள் ஒதுக்கீடு ரத்தாயிரும். அருந்ததியர்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த 3% மட்டுமல்ல, இங்க இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கக்கூடிய 3% ரத்தாயிரும். இல்லையா, நீ எம்பிசின்னு ஒண்ணு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, அதுவும் ரத்தாயிரும். என்ன தேவை அப்படிங்கிறத முன்னிட்டு இதுக்காக 2006 ஒரு பெரிய விவாதம் நடந்தது. அதுல கலைஞர் கூப்பிட்டு திருமா அவர்களை வந்து கூப்பிட்டு பேசினார், விவாதிச்சார். ஏன்னா சிபிஎம் வந்து அதை ரொம்ப ஸ்ட்ராங்கா தீண்டாமை ஒழிப்பு முன்னணி அப்படிங்கிற அமைப்பு அப்போ அது அந்த காலகட்டத்தில் உருவாகி வளர்ந்து வந்தது. அவங்க தான் அந்த இதுக்காக பல மாநாடுகள் போட்டாங்க. அப்போ அதுல கள ஆய்வு செய்து அவங்களுடைய கல்வி நிலை, பொருளாதார நிலை, அரசியல் பிரதிநிதித்துவம் எல்லா இடத்துலையும் ஒன்றும் இல்லை. ஸோ அவங்களுக்கு இந்த 3% இடஒதுக்கீடு உத்தரவாதப்படுத்தினா மட்டும்தான் இவங்களுக்கான ஃபியூச்சர் அப்படின்றத ஒன்று இருக்குது அப்படின்றத ஆணித்தனமாக அவங்க ஆதாரத்தை முன் வச்சாங்க.
6% கேட்டு 3% கொடுக்கப்பட்டது அப்படித்தானே?
ஆமா, எப்பவுமே அப்படிதான்.
ஆனால் மக்கள் தொகைக்கு
6 சீட்டு கேட்டா 3 சீட்டு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அது கேட்டாங்க. 6% கொடுங்க அப்படின்னாங்க. பிரதிநிதித்துவம் பார்த்தாங்க, மக்கள் தொகை பார்த்தாங்க, அதுல என்ன சாத்தியம் இருக்குது? அப்ப பிரதிநிதித்துவம் இல்லை, ஆனா பாப்புலேஷன்ல 3% இருக்கிறீங்க, 3% வாங்கிக்கோங்க. இப்படியாக அது முடிவுக்கு வந்துச்சு. அது முடிஞ்சிருச்சு. அதுக்கு ஆட்சேபனை தெரிவிச்சாங்க, கோர்ட்டுக்கு போயாச்சு, கோர்ட்லயும் தீர்ப்பு சொல்லிப்பா. அதுல ஒரே ஒரு ஆட்சேபனை என்ன, கிரிமி லேயர்ன்றதை அவங்க சஜஷன் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு எதிராக தானே நீங்க போராடி இருக்கணும். அதுதான் எல்லாரையும் பாதிக்கிறது.
அந்த பாயிண்ட் கூட பிளஸ் இதையும் சேர்த்து வைக்கும் போது தான் நமக்கும் கேள்வி வருது, என்ன நோக்கம்னு.
ஆமா, அப்ப என்ன ஆயிரும் அப்படின்னு சொன்னா இது மொத்தத்தை சிதைச்சிரும்ல. நீங்கள் எந்த அரசியல், தலித் அரசியல் நீங்க ஒண்ணு பேசுறீங்க, அம்பேத்கரின் அரசியல்னு ஒண்ணு பேசுறீங்க அப்படின்னா அதுக்கே எதிரானது தானே இது.
rahulgandhi வந்து மிக வெளிப்படையாக இந்த இடஒதுக்கீடு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்னு கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருக்கிற இந்த சூழல்ல இப்படி ஒரு தீர்ப்பு வருது. அது இந்த மாதிரி ஒரு குழப்பத்தையும் உருவாக்குது. இது வந்து பாஜகவுடைய அரசியல் சூழ்ச்சியில் அவங்க வந்து இதை ப்ரொவோக் பண்ணிட்டு உட்காந்து வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்கிறாங்களா? எலெக்ஷன் வேற வரப்போகுது சில மாநிலங்கள்ல, அந்த அடிப்படையில இதெல்லாம் நடக்குதா?
இல்ல இல்ல, bjp பொறுத்த வரைக்கும் முன்னாடி கொஞ்சம் அக்ரெசிவா செஞ்ச பல வேலைகளை வந்து இப்போ கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். மற்றபடி இதுல அவங்க பிளே பண்றதுக்கு கிரவுண்டே இல்லை. ஏன்னா இது அதான் ஏற்கனவே சொன்னதுதான், மாநில லெவலில் உள்ள விஷயங்கள். இதை காங்கிரஸ் கையில் எடுக்குமானா அதுவும் கையில் எடுக்க முடியாது. ஏன்னா அது மாநில தேர்தல்களில் அதுவும் பாதிக்கும். ஸோ இது வந்து ஒரு இவர்கள் இந்த 3% இடஒதுக்கீடை ஏற்க மனம் இல்லாமல் இப்படி பேசுறாங்க அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிறேன். இதைத்தான் வந்து கண்டிக்க வேண்டியது அப்படின்னு நினைக்கிறேன். இதுல வந்து மத்திய அரசு மாநில அரசுங்கிறத விட ஒப்பீட்டு ரீதியாக மாநில அரசு தான் சமூக நீதியின் மீது பற்று கொண்டு கடந்த காலங்களில் இயங்கி இருக்குது. நீங்க தலித் மக்களுக்கு 15% இடஒதுக்கீடு அப்படிங்கிறத 16ன்னு ஆக்கி 18ன்னு ஆக்கி 19ன்னு கொண்டு வந்து ஆமா உயர்த்திருக்கிறாங்க.
18 நாக்கி 19 நாக்கி 2 முறை உயர்த்திருக்கார் கலைஞர்.
இதுல எஸ்சி எஸ்டின்னு ஜாயிண்டா இருந்தது. அதுல எஸ்டி மக்களும் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு கோரிக்கை வந்தது. பழங்குடி மக்கள் புறக்கணிக்கப்படுறாங்க அப்படின்னும் போது சரி அவங்களுக்கு தனியா ஒண்ணு வச்சிருவோம், அப்போ இவங்க எங்களுக்கு குறைச்சிடாதீங்க அப்படின்னாங்க. சரி 18ங்கிறது அப்படியே இருக்கட்டும், அவங்களுக்கு +1 19% அவங்களுக்கு ஒண்ணு தனியா அப்படின்னு சொல்லி இப்படியாக படிப்படியாக நம்ம வந்து டெவலப் ஆயிருக்கிறோம். இது சொசைட்டியை டெவலப் பண்ற விஷயம் இது.
ஆக நீங்க பயப்படுற அளவுக்கு தமிழ்நாட்டில் எதுவும் நடக்க போறது இல்லை. தமிழ்நாடு வந்து ஒரு சமூக நீதிக்கான ஒரு மாநிலம், முன்மாதிரியா இருக்குது. ஸோ இந்த உள் இடஒதுக்கீடு என்கிற முறை வந்து மாநில அரசு தவறாக பயன்படுத்தும் அப்படிங்கிறது பயம் வேண்டாம். அப்படியே பயந்தாலும் அதிமுக ஆட்சியில் இருந்தபோது கூட அவங்க இதை வந்து கை வைக்கிறதுக்கு பயந்தாங்க. என்னன்னா இங்க அண்ணா சொன்ன மாதிரி இதுல எதுவும் பிரச்சனை வந்துச்சுன்னா நான் தான் அன்னைக்கு மக்களே வந்து தன்னால எந்திரிச்சு நின்று போராடுவாங்கன்னு சொன்னாரு. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த மாநிலம் வந்து இது குறித்து ஒரு விழிப்புணர்வு உள்ள மாநிலம். ஸோ இந்த கவலை வந்து வேற்று மாநிலத்தவர்கள் கவலைப்படலாம், நம்ம மாநிலத்தில் வந்து கவலைப்பட வேண்டாம், தேவையில்லை அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். கலந்து கொண்டு உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு நன்றி.
நன்றி.
நேயர்களை மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி.